இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை முதன்மையான கட்டளை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 22, இறை சொற்றொடர்கள் 34 முதல் 40 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயுவில் பரிசேயர்கள் ஒன்று சேர்ந்து அவரை மடக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கேள்வியை எழுப்புகின்றனர். அதே நேரத்தில் மார்க்கில் கேள்வி எழுப்பிய மறைநூல் அறிஞர் ஆண்டவருடைய போதனை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் பாராட்டும் பெறுகிறார். ஆனால் மத்தேயுவோ அவ்வாறு ஒரு சில பரிசேயரையும் ஆண்டவரின் பாராட்டுக்குரியவராக கூற தயங்குகிறார் என்பதையும் காண்க. லூக்காவில் அவரிடம் பேசும் மறைநூல் அறிஞர் ரப்பிகளுடைய போதனைப்படி இஸ்ரேலருக்குள் மட்டும் அயலார் குறித்த அக்கறையுடன் செயல்பட்டால் போதும் என்ற மனப்பான்மையுடையவராக சித்தரிக்கப்பட்டு திருத்தப்படுகிறார். மத்தேயுவை பொறுத்தவரையில் இரண்டு கட்டளைகள் கூட தேவையில்லை, மனிதநேயம் ஒன்று மட்டும் போதும் என்றெண்ணுவது போல தெரிகிறது. ஏனெனில் மற்றவரிடத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதனையே மற்றவருக்கு நாம் செய்துவிட்டால் அதன் வழி திருச்சட்டமும் இறைவாக்கினரின் வாக்குகளும் அதில் உள்ளடங்கிவிடும் என்று ஆண்டவர் மலைப்பொழிவில் கூறியதாக காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் காலத்தில் அவருக்கு எதிர்ப்பாக இருந்தவர்கள் பரிசேயர்கள், சதுசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள். மக்கள் அனைவரும் இயேசுவை போற்றி புகழ்ந்தாலும் இந்த மூவர் அணியினர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. காரணம், இயேசுவின் போதனைக்கும் அவர்களின் போதனைக்கும் மிக முக்கிய வேறுபாடு இருந்தது. பரிசேயர்களின் போதனை பாவிகளை, ஏழைகளை, எளியவர்களை வெறுத்து ஒதுக்குவதாக இருந்தது. ஆனால் இயேசு பாவிகளுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கிறார். திருச்சட்ட அறிஞர் ஒருவரின் கேள்விக்கு இயேசு சரியாக பதில் வழங்குகிறார். இறைவனையும் மனிதரை அன்பு செய்ய வேண்டும் என்பதே தலை சிறந்த கட்டளை. நாம் ஒருவரோடு ஒருவர் உரையாடும் போது நமது கேள்விகளும் மனநிலையும் எப்படி இருக்கின்றன என்று ஆய்வு செய்து செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எதை இதயத்தில் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கிறேன்?
ஒவ்வொரு நாளும் இறை அன்பை மனிதநேய செயல்களில் பிரதிபலிக்கின்றேனா? என் வாழ்வில் இறை அன்பும் பிற அன்பும் இணைந்து செயல்படுகின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது இதயத்தில் உமக்கு முதலிடம் கொடுக்கவும், உம்மை மனிதநேய செயல்களில் வெளிப்படுத்தவும், எங்கள் வாழ்வில் இறை அன்பும் பிற அன்பும் இணைந்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.